இல்லாமல் இருக்கக்கூடிய பெப்பர் அருவியிற்கு பாதுகாப்பின்றி இருசக்கர வாகனத்தில் சென்று இன்ஸ்டாவில் பதிவேற்றம் செய்ததால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பல்வேறு பகுதிகள் இருந்து சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் அதிக அளவு வந்த வண்ணம் உள்ளார்கள். கொடைக்கானலில் இயற்கை அழகினை மற்றும் கண்களை கவரும் இயற்கை வரப்பிரசாதத்தை ரசிப்பதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து தினம்தோறும் வந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் சமீப காலங்களாவே ஆபத்து நிறைந்த பகுதிகள் சுற்றுலா பயணிகள் செல்வது மட்டுமின்றி அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வருவதால் மற்றும் சுற்றுலா பயணிகளும் அதை கண்டு அப்பகுதிக்கு செல்வது வழக்கமாகி வருகின்றனர். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தில் ஆபத்தை அறியாமல் சேரும் சகதிக்குள் இருசக்கர வாகனத்தை இறக்கி சென்று வீடியோ பதிவேற்றம் செய்தது கொடைக்கானல் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வனப்பகுதிக்குள் மற்றும் ஆபத்து நிறைந்த பகுதிக்குள் இருசக்கர வாகனங்கள் மூலம் செல்வதை பரிசோதனை செய்ய வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கைகள் எழுந்துள்ளது.
இப்ப பாரு நான் எப்படி வண்டி மேலே ஏத்துறேன்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி.